வணக்கம் அன்பா நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க்கையில் வெற்றி பயன் நோக்கி பயணம் செஞ்சு கொண்டு இந்த பயணங்கள் நல்ல முறையில் வெற்றி பெற என் அன்பின் வாழ்த்துக்கள். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இப்போ இருக்கிறத விட 1000 மடங்கு அதிகமாகும்படி நம்ம சேனைகளின் கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உயர்த்துவாராக. நல்லா கவனிச்சுப்பார்கள். இந்த உலகத்தில் நீங்கள் பிறந்திருக்கிற அந்த பிறப்பு பிரமிக்கப்படத்தக்க விதத்தில் இருக்கிறது. இதை தாவீது சொல்லுகிறான், ஆண்டவரே என்னை ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் இந்த உலகத்தில் என்னை பிறக்க வைத்ததற்காக ரொம்ப நன்றி என்று சொல்கிறார். ஆம், உங்களுடைய பிறப்பை நினைத்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன், நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நல்லா கவனிச்சுப்பாருங்க. அப்படின்றால் நீங்க இந்த உலகத்துல பிறந்தது ரெண்டு காரியத்தை இந்த உலகத்துல மனுஷன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒன்று வாழும்படியாக, ரெண்டாவது ஆளும்படியாக. நல்லா கவனிச்சு பாருங்கள். நீங்க இந்த உலகத்துல வாழும்படியாக பிறக்க வைக்கிற ஆண்டவர் இந்த உலகத்துல நீங்கள் ஆளும்படியாக வைத்திருக்கிறார். வாழ்வதற்கும் ஆளுவதற்கும் என்ன வித்தியாசம் என்றால், வாழ்வது என்ன? நல்ல ஒரு வீடு, நல்ல ஒரு உணவு, நல்ல ஒரு உடை, நல்ல ஒரு கல்வி, நல்ல ஒரு மருத்துவம், இந்த அடிப்படை தேவையோடு வாழ்றதான் வாழ்வது. ஆளுவது என்றால் ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற எல்லா சம்பத்துக்கும் நீங்கள் அதிபதிகளாக மாறுவது, உயர்ந்திருப்பது, அநேக குடும்பங்களை வாழ வைப்பது, அநேக ஊழியங்களை தாங்குவது, அநேக மக்களை எடுத்து நீங்கள் படிக்க வைப்பது, அரசாங்கத்துக்கு உண்டான எல்லா தேவைகள் உங்க மூலமாகவே நீங்கள் சந்திக்கப்படுவது. இதுதான் உலக நாடுகளுக்கு கடன் கொடுப்பது. அப்படி நல்லா கவனிச்சு பாருங்கள். உங்க பிறப்பு இந்த உலகத்துல நீங்க செய்து கொண்டிருக்கிற வேலைகளாகட்டும், வியாபாரமா இருக்கட்டும், பெரிய பெரிய பிசினஸ், சின்ன சின்ன வேலைகள், தொழில்கள், கான்ட்ராக்டுகள், சிறப்பான ஊழியங்கள் எதுவா இருந்தாலும் இதன் அடிப்படையில் தான் இருக்க வேண்டும். வாழும்படியாக நீங்க இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வரவில்லை. கடவுள் உங்களை ஆளும்படியாக வச்சுக்கிறார். நீங்கள் ஆளும்படியாகத்தான் தேவன் தெரிந்து கொண்டுகிறார். அதை நினைத்து இந்த உலகத்திலே கற்று வாழ்க்கையை ஆரம்பிங்க. சிறப்பான முடிவு எப்படி இருக்கும் என்றால், ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்கே நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களை கடன் கொடுக்கும்படியாக வைக்கிறார். நீங்கள் வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய் என்று சொல்லி உங்களிருந்து விடைபெறுகிறேன். உங்க நண்பன் ரவி, பெரியபாளையம்.